நிறைய பேரினுடைய ஆசை இன்றைய தினம் வந்துட்டு நிறைவேற போகுது.
நிறைவேறி.
அக்கா வந்து வந்து நிற்கிறா. அந்த வீட்டை வந்து நாங்கள் அவங்களுக்கு காட்டு.
எங்களுடைய அனுசுத்தி வீட்டை வந்து ஒரு அக்கா வந்து நிற்கிறாங்க. அதை வந்து வெளியிலேருந்து வந்தவன் நாங்கள் அன்றைக்கு தான் வந்து பிக்கப் பண்ணிட்டு அந்த அக்கா கூட்டி வந்தாங்க. அப்போ அந்த அக்கா வந்து உண்மையில எங்களோட ஃபேமிலி இதே எல்லாட்ட வீடியோவுமே வந்துட்டு மிஸ் பண்ணாமல் பார்க்கக்கூடிய ஒரு அக்கா தான் அந்த அக்கா வந்து. அப்போ எங்களுடைய வீடு வந்து
குடுக்கைக்கெல்லாம் சிரிக்க தெரியுங்களோ இல்ல புறாலும் சிரிக்க தெரியுங்களோ?
இல்ல இல்ல கொடுக்க
இல்ல, அது குடுக்கலாம் கையளிப்போம். அப்படியே
இந்த பாருங்க, இந்த வீட்டுக்கு எவ்வளவு நாவூர் இருக்கண்டு இந்த கள்ளி மரம் செத்து போட்டு
சேர்த்து போட்டு
அது வந்து கண்டிஸ்டி இருந்தாலே மாமாக்கா.
ஏன்னா அவ்வளவு கண்ணூர்
வீடியோ வந்துட்டு முந்தியெல்லாம் வந்து 36,000 40,000 ஓடி இருக்கு. அப்போ 40,000 பேரும் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலையே என்ன அப்படி எங்களை என்று சொல்லி அந்த பிடிச்சி எங்களை பார்க்கணும் என்று சொல்கிற உறவுகள் தான் வந்துட்டு இன்றைக்கு 13,005 சப்ஸ்கிரைபர் வந்துட்டு பண்ணி
அதுதானே.
கெடி எடுத்த கீழ் என் இல்லம் இறை வேண்டுதலின் வீடு. அம்மா சுந்த அம்மா காலில் இந்த அடையாளம் ஆளி விட்டுட்டடா.
ஆஹா,
வீடு தெரியும் தானே?
வீடு அவ வீடியோல பார்த்தவா சரி.
வீடு தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள இருக்க பார்க்கணும் அக்கா.
எங்களோட கான்டாக்ட் நம்பர் யூடியூப்பில் இருக்குது 071 465 0899. அனைவருக்கும் வணக்கம், நான் ஜாது.
நான் அனுசியா.
ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து வளமையை போல் வந்து எங்களுடைய வீட்டை வந்து நிற்கிறோமே நம்ம.
ம்
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சரியாக வந்து 6 மணிக்கு கிட்ட ஆச்சுது. அப்போ உண்மையில வந்து இன்றைய தினம் வந்து வீடியோ எடுக்க வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டேன்னு சொன்னால் கொஞ்சம் சில சில வேலைகள் வந்துருந்தேன் நம்ம. அப்போ அந்த வேலைகள் வந்து ஒரு முக்கியமான சில வேலைகளாக போயிட்டு அப்போ அதை வந்து செய்து தான் தீரணும். ஏன்னு சொன்னால் வந்து உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே வந்துட்டு எங்கள்கிட்ட இந்த வாகனம் வந்து நாங்கள் வந்து ஆட்டோ வந்து வித்துட்டோம்.
வித்துட்டேன்.
வித்துட்டோம் வந்து அப்போ ஒரு பைக் ஒன்று தான் நிற்கிது. அப்போ எங்கே எந்த தேவைக்கு போனாலும் சரி தான், அம்மாண்ட தேவைக்கு போனாலும் சரி, ஆட்டோ தேவைக்கு என்ன தேவைக்குன்றாலும் வெளியில் போகிறேன்னு சொன்னால் அதாவது வந்து ஒரு பைக் ஒன்று தான் நிற்கிது. அதெல்லாம் வந்து எல்லாருமே வந்துட்டு பறக்கிறது பயணிக்கிறேன்னு.
பயணிப்பேன்.
அப்போ அந்த பைக்குக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து இப்போ நிறைய நாளாக வந்து நாங்கள் நேற்று கொண்டு வந்து நாங்கள் வந்துட்டு டயர் வந்து மாற்றணும்னு சொல்லி என்ன கிட்டத்தட்ட அதை உரிச்சிட்டு போட்ட வாழைப்பழம் மாதிரி வந்துட்டு டயர் வந்து தேஞ்சிட்டு என்ன.
டயர் பழுதா போட்டு.
அப்போ தெரியும் தான் நானும் அம்மா வந்து சரியான பேரன் தானே. அப்போ போனோம்னு சொன்னால் தேஞ்சி வாழைப்பழம் படிச்சு போடுவேன். அந்த ஒரு பயத்தால் முட்கூட்டியே மாற்றினான் நல்லதுன்னு போட்டு நாங்களுக்கா இன்றைய தினம் வந்து மாற்றியாச்சு. அதை வந்து நான் இப்போ தான் கொண்டு மாற்றினான். உண்மையிலே வந்துட்டு இந்த டயர் வந்து நான் முதல் வாங்கிக்குள்ளே வந்து முந்தி வரலாம் வாங்கிக்குள்ளே வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதத்துக்கு முதல்லாம் வாங்கினான். வாங்கிக்குள்ளே வந்து 2500 ரூபா.
டயர் விலை வந்து இப்போ வந்து 6500 ரூபா.
கடவுளை இப்போ அரைவாசி கூட்டிட்டு
அப்போ பாருங்க எங்கே நிற்கணும்னு சொல்லி விலை நார்மலாக ஒரு ஆட்டோட டயர்லாம் வந்து 2000 ரூபா, இப்போ வந்து 5500 6000 ரூபாய்லாம் வந்து இருக்குது. அப்போ உண்மையில வந்து வாங்கி போட்டு அப்போ எங்களோட மாமாண்ட வீட்டுக்கு முன்னால் மாற்ற கொடுத்துட்டு நிற்க வந்து மாமா கவிதாசனா சொல்லி தான் வந்துட்டு கண் காட்டி கொண்டு இருந்தீங்கன்னா அப்போ எனக்கு இதை விளங்கிட்டு வேறு கண் காட்டி கொண்டு நிற்க. அப்போ நான் ஜோதிச்சேனோ வீடியோ எடுக்க போகிறோம். அப்போ கவிதாசனா சொன்னார், அண்ணா நாங்கள் எதுவும் நிற்கிறாங்க இந்த வீடியோ எடுப்போம் வாங்க கொண்டு தெரியுதா மாமான் வீடியோ 1.5 மணி அளவு நான் கெல்மெட் எடுத்தவனோட ஐயம்மா கூப்பிடு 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 சரின்னு போட்டு அப்புறம் அம்மாவுக்கு மெசேஜ் போட்டேன்னு இப்படி ஐயம்மாவுக்கு ஒரு வீடியோ ஒன்று எடுக்கணும், அப்போ எடுத்து கொடுத்துடலாம் சொல்ல.
அடையா
அப்போ சரின்னு போட்டு பாம்பு கொஞ்சம் சிக்கலாக கிடக்கு தானே அங்கே அம்மாவோட பாம்போட நம்மளா வந்தது அந்த சொன்ன இரவு.
எங்க ஓ கரிநாகமுண்டனா
ஓ அப்போ மாமா கிட்ட விட்டு மாமாவுக்கு ஒரு வீடியோ ஒன்று எடுத்து கொடுத்துட்டு அப்போ இப்போ தான் நான் வந்து மலை மலண்டு குளிச்சு போட்டு இன்றைய தினம் வந்து உண்மையிலே வந்து என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எங்களுடைய அனுசுத்தி வீட்டை வந்து ஒரு அக்கா வந்து நிற்கிறாங்க. அதான் வந்து வெளியிலேருந்து வந்தவன் நாங்கள் அன்றைக்கு தான் வந்து பிக்கப் பண்ணிட்டு அந்த அக்கா கூட்டிட்டு வந்தாங்க. அப்போ அந்த அக்கா வந்து உண்மையிலே எங்களோட ஃபேமிலி டே எல்லாட்ட வீடியோவுமே வந்துட்டு மிஸ் பண்ணாமல் பார்க்கக்கூடிய ஒரு அக்கா தான் அந்த அக்கா வந்து. அப்போ எங்களுடைய வீடு வந்து எங்களோட பழைய வீடு வந்து நாங்கள் விற்க போகிறோம்னு சொல்லி ஒரு வீடியோ நாங்கள் போட்டிருப்போம் வந்து. அப்போ அதில் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு கேட்டிருந்தவங்க வந்து அப்போ லண்டனில் இருக்கக்கூடிய அண்ணா கூட வந்துட்டு இப்போ அந்த வீட்டை வந்து கேட்டிருந்தவங்க. அப்படி நிறைய சில சில உறவுகள் வந்து கேட்டு விலை பிரச்சனையால் வந்துட்டு இருக்குது. அப்போ கண்டிப்பாக வந்து நீங்கள் எதிர்பார்த்தது போல் வந்துட்டு இந்த வீடு வந்து என்ன விலை, எப்படி எந்த அட்ரஸ்ன்னு சொல்லிட்டு இந்த வீட்டினுடைய விலையை வந்துட்டு மெயினாக வந்து கேட்டிருந்தவங்க. அப்போ நான் ஒவ்வொரு வீடியோலையும் வந்து சொல்லலை, பர்சனலாக வந்து எங்களோட வீடு விசாரித்து கதைக்கிறவங்களுக்கு வந்து நான் வந்து சொல்லியிருக்கிறேன்.
அதென்ன சொல்லுவோம் வெளியே.
இன்றைக்கு சொல்ல வேண்டாம். அது வந்து நாங்கள் வந்துட்டு ஒரு வீடியோ வந்துட்டு நாளை தினம் இல்லைன்னு சொன்னால் நாளை தினம், நாளைக்கு வந்துட்டு டைம் இருக்கான்னு நினைக்கிறேன்னு சொன்னால் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்றுக்கு போகணும். அப்போ நாளன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் வந்து அதை என்ன மாதிரி என்ன நோக்கம், அது வந்துட்டு எவ்வளோ விலை என்றெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக வந்து நாங்கள் பதிவு செய்ய போகிறோமே.
ம்
நம்ம அது வந்து இன்றைய தினம் வந்துட்டு பதிவு செய்யலை.
ஓ
அப்போ இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்துட்டு அந்த வெளியிலேருந்து வந்திருக்க அக்கா வந்து கேட்டிருந்தா வந்துட்டு இந்த எங்களுடைய வீட்டை வந்துட்டு தனக்கு வந்துட்டு பிடிச்சிருக்கு, அது கொஞ்சம் நாங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி நான் அப்போ அந்த அக்காவை வந்து இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் கூட்டி கொண்டு வீட்டை போயிட்டு வந்து அந்த அக்காவுக்கு வந்து வீட்டை வந்து நாங்கள் வந்து காட்ட போகிறோமே நம்ம.
ம் ஓ
அப்போ காட்டி அப்போ அந்த அக்கா வந்துட்டு இன்றைய தினம் வந்துட்டு என்ன சொல்ல போகிறா எது சொல்ல போறான்னு சொல்லி பாப்போம்ன்ற ஒரு முடிவோட தான் நாங்கள் வந்துட்டு இது இருந்த நாங்கள். அதுவும் வந்துட்டு நார்மலாக வந்துட்டு பிழைச்சி போட்டு
ம்
அதான் வந்து ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் டைம் பிரச்சனையால் வந்து போகக்கூடிய ஒரு நிலைமை ஒன்று இல்லை.
ம்
அப்போ நேற்று தினம் வந்து அனுசுத்தியாக இல்லாமல் வந்து போய் பார்த்துருந்தேன். அப்போ இன்றைய தினம் வந்துட்டு எங்களோட அம்மா தான் வந்து இனிமேல் அந்த அக்கா வந்துட்டு கூட்டி கொண்டு போய் அந்த வீட்டை காட்ட போகிறேன் நம்ம. அப்போ உண்மையில வந்துட்டு நாங்கள் இப்போ யோசிச்சு பார்த்தேன்னு வந்து திடீர்னு வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணி போட்டு இப்போ நம்ம வந்துட்டு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சுக்கணும் தானே எங்களோட வீடு வந்து நம்ம இப்போ தெரியாத ஆக்கன்ல தானே சொன்னா வந்துட்டு டிக்டாக்ல போட்டிருக்கிறேன், யூடியூப்ல வீடியோ போட்டிருக்கேன், அப்படி எல்லாத்துலேயும் வந்துட்டு நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன்.
ம்
அப்போ இப்போ வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ புது புது உறவுகளுக்கு வந்து சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கேன் நம்ம. அப்போ அதனால வந்துட்டு புது புது உறவுகளுக்கு வந்துட்டு எங்களுடைய வீடு ஏதாச்சும் வேணும்னு சொன்னீங்கன்னு சொன்னால், அதான் வந்து எங்களுடைய யூடியூப் கண்டாக்டில் வந்துட்டு நீங்கள் கால் பண்ணி கதைச்சிங்கன்னு சொன்னால் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு வேணாம்மா.
ம்
அப்போ இன்னும் ஒரு விஷயம் வந்துட்டு என்னென்னு இந்த இடத்துல சொல்ல போகணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட வீடு வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முன் அவுட் கோல் வேலையெல்லாம் வந்துட்டு புதுசாக வந்து செஞ்சாங்களாம்மா. என்ன புதுசாக?
அவுட்கோல் மதில் கேட் போட்டது
ஓ அதான் புதுசாக வந்து செஞ்சாங்க. அப்போ அந்த ஒரு வீட்டை தான் வந்து நாங்கள் இப்போ விற்கணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அப்போ அதான் கண்டிப்பாக வந்து விற்கணும்னு ஏதாச்சும் ஒரு பொருளாச்சு வாகனமாக இருந்தாலும் சரி அதை விற்கணும்னு சொல்லி முடிவெடுத்தால் விற்றே தீரணும் என்ன.
வித்தியாகும். ம்.
ஓகே, அப்போ அப்படி ஒரு முடிவோடு இருக்கிறோம். அப்போ இதையும் விட ஒரு இதுக்கு பிறகு தான் வந்து அதுக்கு ஒரு சின்ன சோட்டான ஒரு இன்றைய தினம் வந்துட்டு ஒரு உண்மையான ஒரு முடிவு வந்து இந்த இடத்துல நான் பதிவு செய்ய போகிறேன். அப்போ அதுக்கு முன்னாடி நேற்றைய தினம் வந்து ஒரு இரவு போல ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக போட்டோமா.
ஏன்
எங்களோட சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்களா எத்தனை வந்துட்டு
பார்க்கல?
பார்த்தீங்களா? அச்சோ
நான் வீடியோ பார்க்கல.
13,005 வந்துட்டு 13 வந்துட்டு உண்மையிலே வந்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஓ
உண்மையிலே எங்களை வந்துட்டு நேசிச்சு பார்க்குறபடியாக தான் அவங்க அந்த ஒரு சப்ஸ்கிரைபர்னாலும் வந்து பண்ணுறாங்கன்னு. அப்போ ஒரு நீங்கள் ஒவ்வொரு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுற வந்துட்டு அது வந்து எங்களுக்கு இப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும்போது அதனால் வந்து நாங்கள் இன்னும் கொஞ்சம் வளரக்கூடிய மாதிரி இருக்கணும்.
ம்.
அதான் வந்து ஒரு ஊக்குவிப்பாக வந்து இருக்கிறதுனால உண்மையில வந்து அதை பார்த்து வந்து எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு நான் கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல நான் வந்து இதை கதைச்சியை வந்து தீரணும்.
கண்டிப்பாக சந்தோஷம்.
ஏன்னு சொன்னால் எல்லாருமே வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்கன்னு சொல்லிடலாம். என்ன எங்களை பார்த்துட்டு ஏன்னு சொன்னால் இல்லைன்னு சொன்னால் நார்மலாக போடக்கூடிய வீடியோ வந்துட்டு முந்தியெல்லாம் வந்து 36,000 40,000 ஓடி இருக்கு.
அதான் பார்த்துட்டு விடுவாங்க சார் அப்படியே.
அப்போ 40,000 பேரும் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலையே என்ன அப்படி அதான் எங்களை என்ன சொல்லி அந்த பிடிச்சி எங்களை பார்க்கணும் என்று சொல்கிற உறவுல தான் வந்துட்டு இன்றைக்கு 13,005 சப்ஸ்கிரைபர் வந்துட்டு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது
அதுதானே. ஆனால் நான் 12.9 நின்று நான் பார்க்கல. அதுக்கு பிறகு
அதான் 13,5க்கு வந்திருக்குன்னு சொன்னால் உண்மையிலே வந்துட்டு ஒரு சந்தோஷமான விஷயந்தான் வந்து. அப்போ எங்களோட உறவுகளுக்கு வந்து உண்மையிலே இந்த இடத்துல வந்து நான் ஒரு எங்களோட குடும்பம் சார்ப ஒரு பெரிய நன்றியை வந்து நான் வந்து சொல்ல விரும்புகிறேன்.
கண்டிப்பாக.
சொன்னால் எங்களுக்கு தர ஒரு ஆதரவால நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துல இருந்து கூட நாங்கள் பேசிட்டு இருக்கோமே நம்ம.
ம்.
அப்போ உண்மையில வந்து அவங்களுக்கும் வந்து ஒரு பெரிய நன்றியை நாங்கள் எங்களோட குடும்ப சார்பாக சொல்லிக்கொண்டு, என்ன பள்ளி அடிக்கடி சொல்லுது இல்லை பள்ளி சொல்லுது கொஞ்சம் இருட்டி போட்டால் பிளாஷ் லைட்டை போடுவோம், அப்பாவுக்கு தெரியாது விஷயம் இருக்காம அம்மாவுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியாது வத்தியில அப்படின்னு சொன்ன மக்களே.
மாலை ஆச்சு, பசிக்குதான். ஆ
இப்போ கொஞ்ச நாளாக வேலை இல்லை, இப்போ ஒன்றொரு நாளைக்கு தான் வேலையே போடுது. அப்போ வேலை இல்லாத சொன்னால் அவளுக்கு வீட்டை இருந்து நித்திர போகணுமே நம்ம.
அதுதான்
அப்படியே சின்ன ஷோர்ட் கரண்ட் ஃபிக்ஸ் ஒன்று போட கொஞ்சம் குறைவாக இருக்கனால கொஞ்சம் இஷ்யூவாக இருக்கின்றது.
கூட வேறு ஷோர்ட் பண்ணது.
அப்போ இன்று அந்த வீட்டு பிரச்சனை வந்து உண்மையில வந்து இந்த வீடியோ வந்து வீடு சம்பந்தமான ஒரு வீடியோ தானே அப்போ நீங்கள் பார்க்க போறீங்க வந்து.
ம்.
அப்போ அந்த அந்த அக்கா வந்துட்டு வீடு பார்க்க போறக்காண்டி வந்து இப்போ அம்மா டைம் ஆச்சு, இது பிரச்சனை இல்லைப்பா உள்ளால நாம கொண்டே காட்டுவா தானே. அப்போ அந்த வீட்டுண்ட விலையை வந்து நான் இந்த இடத்துல வந்து சொல்ல விரும்புவோம். என்ன என்ன சொன்னா
கண்டிப்பாக. ஏன்னா நிறைய பேர் வந்து விலை கேட்டவங்களும் அதோட பர்சனலாக நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இதை வந்து இந்த பப்ளிக்கில் சொல்லுவோம் என்ன
அப்போ எப்படி சொல்லுவோம், நிறைய பேரினுடைய ஆசை இன்றைய தினம் வந்துட்டு நிறைவேற போகுது.
நிறைவேறி போகுது.
ரைட் சொல்லுங்க.
இதுக்கு சம்மதமானாக்கள் தொடர்பு கொள்ளுங்க என்ன.
கண்டிப்பாக அதான் வந்து எங்களோட கான்டாக்ட் நம்பர் யூடியூப்ல இருக்கு 071 465 0899.
ம்.
சொல்லுங்க.
வீடு வந்து நாங்கள் 60 லட்சம் ரூபா சொன்னோம். நாங்களே என்ன ஏதும் 60 லட்சம் சொல்லியிருந்தோம் நாங்களே.
ஓ
என்னென்னு சொன்னால் உண்மையிலே இப்போ என்ன சொல்கிறோம், மேசன் சம்பளத்தை எடுத்துக்கொண்டாலும் சரிதான், கூலி சம்பளம் மற்றது இப்போ விலையில் எல்லாத்துக்குமே கூடத்தானே. அப்போ உண்மையிலே நாங்கள் வந்து அவுட்கோல் எல்லாம் செய்தது புதுசாக மதில் கட்டி புதுசு, மற்ற அந்த முன் நிலமெல்லாம் கொங்கிரீட் போட்டாங்க, முத்தம் மண்டெல்லாம் கூட்டக்கூடிய மாதிரி இல்லை, பின்னுக்கு தான் ஒரு கொஞ்சம் இருக்குது.
ம்
அப்போ அதனால் வந்து நான் 60 லட்சம்னு சொன்னேன். நான் சொல்லியிருக்கிறேன் 60 சொல்லியிருக்கிறேன்.
ம்
உண்மையிலே அது தேவைப்பட்டாக்கள் வந்து வேண்டும் வேண்டாம்னு நினச்சி வாராக்களுக்கு அதுலேருந்து கொஞ்சம் ராக்கி கொடுப்போம். ஒரு 2 லட்சமோ 1 லட்சம் ரூபா காசோ அதுலேருந்து குறைச்சி கொடுப்போம்.
அப்படின்னு இல்லை. இப்போ எல்லாருமே வந்துட்டு இப்போ ஒரு பொருள் வாங்கும் போது வந்து கஷ்டப்பட்டு தான் வந்து வாங்குவாங்க என்ன. அப்போ அந்த ஒரு நிமித்தத்தில் வந்து இப்போ எங்களுக்கு வந்து நார்மல் ஆகலை வந்து பார்த்ததே நாங்கள் உண்மையில வந்து எங்களை போல ஆகலன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இப்படி இப்படி குறைக்கிறது இப்படி குறைக்க வேண்டி வரும் ஏன்னா அப்படி எங்களை வீடியோ பார்க்குறவங்க சொன்னால் அவங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக வந்து நாங்கள் குறைச்சி கொடுப்போம்னு சொல்லிக்கிறோம்.
வாங்குவாங்களோ குறைச்சி கொடுப்போம், கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம்.
அப்போ இன்றைய தினம் வந்து இந்த வீடுன்ற உண்மையான விலை வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் 60 லட்சம் நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
60 லட்சம்.
உங்களுக்கு வந்து நீங்கள் நேரடியாக பார்த்து பிடிச்சு கொண்டு
ஆனால் நட்டம் இல்லை அது வேணும். ஒரு பரப்பு காணியும் வந்து ஒரு பரப்பு தான்.
இல்லை இல்லை அதை வந்துட்டோம்மா நாங்கள் சொல்லக்கூடாது நட்டம் இல்லைன்னு சொல்லி பார்க்குறவங்களாம் யா
இல்லை இல்லை, நாங்கள் எங்களோட தரப்பில் நாங்கள் சொல்கிறோம். இனி அவங்க வந்து அதை பார்த்து தங்களுக்கு இது லாபமோ நஷ்டமோன்னு அவங்களும் தீர்மானிக்கிற ஒரு விலை ஒன்று இருக்குது தானே. நாங்கள் சொல்கிறத விட அவங்க தீர்மானிக்கிறதும் ஒன்று இருக்குது.
கண்டிப்பாக ம்
அதுக்காக தான் சொன்னா என்னென்னு சொன்னால் இப்போ 60 லட்சம் நாங்கள் சொல்கிறோம், எங்களோட கட்டுப்படி 60 லட்சம். அவங்களும் வந்து பார்த்துட்டு ஒரு 1 2 குறைக்கலாம் என்ன அப்படின்னு சொன்னால் நாங்கள் அதுக்கும் குறைச்சி கொடுக்க ரெடியாக தானே இருக்கிறோம்.
அதான்
ஆனால் உண்மையிலே வாங்குகிற யாராக இருந்தாலும் நல்ல ஒரு லாபம்னு தான் சொல்கிறோம் என்ன.
ம் ம் அப்படி உங்களுக்கும் சொல்லி இப்போ நம்ம என்ன பொருள் எடுக்க போனாலுமே வந்துட்டு அது நாங்கள் சொல்கிற விலையை தாண்டி அவங்களும் ஒரு விலை வந்து கேட்பாங்க என்ன.
ஓ கண்டிப்பாக.
அப்படி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச போல் நீங்கள் கேளுங்க, அது எங்களுக்கும் ஓகேயா இருக்கான்னு சொன்னால் அதை வந்து நாங்கள் இல்லை அப்படி அவங்க மனசாட்சியில் கேட்டாலும் நாங்கள் கொடுக்க போகிற இல்லை தானேம்மா.
அதுக்காக மனசாட்சி இல்லாமல் அங்கே கேட்கக்கூடாது. ஏன்னா நாங்கள் சொல்லி அது சரி.
அதுதான்
இப்போ நாங்கள் வந்து சொல்கிறோம் உண்மையே சொல்கிறோம். 60 லட்சம் ரூபா வீடுன்னு சொன்னால் 1 லட்சம் 2 லட்சம் ரூபா காசு குறைக்கலாம். அதுக்கு மீதியாக குறைக்க இயலாது. ஏன்னா அதுக்கு மேலே குறைச்சா எங்களுக்கும் நட்டம். ஏனெண்டா ரெஸ்ட்டை கூலி மற்ற அந்த புரோக்கர் ஃபீஸ் கொடுக்கணும், அப்படியெல்லாம்
இப்போ நார்மலாக தெரிந்தானே என்னத்தை தான் நீங்கள் தொட்டு பார்த்தாலே வந்துட்டு காசு தான் என்ன.
காசு தானோ.
காசு இல்லாட்டி ஒன்றுமே வந்து செய்யலை. இப்போ நார்மலாக ஒரு நாளைக்கு மதியம் சமைக்க வழுக்கிட்டீங்கன்னு சொன்னால் முதல்ல சொன்னால் ஒரு 1500 ரூபா முடியும். இப்போ சொன்னால் 3000 ரூபா வேணும் என்ன. அப்படி எல்லா சாமானுமே வந்து விலை தான்.
மற்ற இனிமேல் நாங்களும் குறைச்சி கொடுத்துட்டு அப்புறம் நாங்களும் ரோட்டில் நிற்கிறோம். என்ன அப்போ நாங்களும் இப்போ நாங்கள் இருக்கிற இந்த இடத்துல வந்து காணி ஒரு பரப்பு 35 லட்சம் 40 லட்சம் போகுது.
ஆ
அப்போ அட்லீஸ்ட் ஒரு 35 லட்சத்துக்கு ஒரு பரப்பு காணியை வாங்கினாலும்
ம் அதுவும் இப்போ எங்கட வீடு நார்மலாக வந்துட்டு இந்த கொட்டில் வீடுன்னு சொன்னாலும் பரவாயில்லடாப்பா, பெரிய கல் வீடலோ பெரிய குடும்பம் வந்து இருக்கலாம் அந்த வீட்டை வந்து என்ன.
கல் வீடும் நிறைய பேர் வந்து பார்த்தவங்க உண்மையில் எல்லாருக்குமே பிடிச்சது கொஞ்சம் விலை தான். அப்போ நாங்கள் சொல்கிறோம் 60 லட்சம் என்றால் அவங்க வந்து சில பேர் 50ம் கேட்குறாங்க மனசாட்சி இல்லாமல்.
சில பேர் வந்து எப்படி சொல்ல அந்த விஷமத்துக்கு கேட்குற போல வந்து கேட்குறேன். அன்றைக்கெல்லாம் ஒரு அண்ணா போல் பண்ணி கேட்குற வந்துட்டு 35 40 கிலோ தருவீங்களோ வந்து. நான் சொன்ன வந்துட்டு
அவரை சொல்லணும் ஒரு பரப்பு காணி வாங்க பாப்போம் இந்த விலைக்கு வந்து.
நான் சொன்னாங்க வீட்டை நேரடியாக வந்து காய்ப்ப வேண்டாம் வாங்கன்னு சொல்லி நான் காட் பண்ணி போட்டேன்.
அப்படித்தான் ஒரு ஆள் வந்து என்னைய கேட்டது. அப்போ நான் சொன்னேன் நீங்களும் ஒரு சாதாரண மேசன் வேலை செய்றீங்களான்னு ஒரு காணியே விடுவோம்.
அதான்
சரி ஒரு நார்மலாக ஒரு
இல்லை இல்லை அப்படி அந்த 40 லட்சம் கேட்குறாங்க சும்மா அந்த எப்படி சொன்ன வேலை மினக்கட்டு இல்லாத அந்த சும்மா இருந்து கொண்டே தெரியுதா, ஒரு நல்ல இடத்துல வந்துட்டு கண்டிப்பாக வந்து ஒரு எதிர்ப்பு இருக்கும்.
அப்போ அவைக்கெல்லாம் பதிலளிக்கணும் அவசியம் இல்லையே. ஆனால் உண்மையை நாங்கள் சொன்னது மனச்சாட்சியான விலை தான். அதுலேருந்து வேண்ட வாராக்களுக்கும் அவங்களுக்குமே நான் 1 லட்சம் 2 லட்சம் ரூபா காசு அவங்களும் குறைக்கலாம். அதுக்கு நான் ஓகே பண்ணுவேன், பிரச்சனை இல்லை.
ம் சரி, ஓகே. அப்போ சொல்ல வேண்டிய கருத்துக்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் சொல்லியாச்சு.
அண்ட் எவ்வளோ நாளும் நாங்கள் வந்து விலை சொல்லலை. நிறைய பேர் வந்து வந்து பார்த்து பார்த்து போனோடய நாங்கள் சொன்ன விலை வந்து இதுதான். இது வரைக்கும் அந்த ரேட்டுக்கு கூட்டவும் இல்லை குறைக்கவும் இல்லை, அதே மட்டத்தில் நிற்கிறோமே. என்ன தேவையானாக்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள்.
ம் ஓகே. அப்போ அப்படி சொல்லிக்கொண்டு இப்போ நல்ல நேரம் ஆகி கொண்டிருக்கின்றது சரியில்லை தான். அந்த அக்கா வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறது நம்ம. அப்போ அம்மா வந்துட்டு அந்த அக்கா வந்துட்டு ஏற்றிட்டு வந்து போகட்டும், அது என்ன மாதிரி அந்த அக்காவுக்கு ஓகேவா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து பார்க்க போயேன்னு சொன்னால், இப்போ பெரிய வாகனங்கள் ரெண்டு நின்றுச்சுன்னு சொன்னால் நாங்கள் கூட்டி கொண்டு போய் நான் எல்லாருமே வந்துட்டு போகிறதெல்லாம் வந்து காட்டலாம்.
ம்
ஆனால் இப்போ இந்த ஒரு இதில் வந்துட்டு காட்டலாமல் போகுது. அப்போ இதில் வந்து நாங்கள் இப்போ பேசிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த அக்கா வந்துட்டு வீட்டை போய் பார்த்து அந்த வீடு வந்துட்டு எப்படி இருக்க போகிறான்னு வந்து சொல்லுவா வந்துட்டு. ஸோ ஓகே, அப்போ அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை யாராச்சும் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் நீங்கள் எங்களுக்கு தர ஒரு ஆதரவாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் வந்துட்டு வலுக்கிடுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து அந்த அக்கா வந்து பார்க்க போகிற வீடு வந்துட்டு இப்போ நாங்கள் அந்த அக்கா வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ அனுச்சித்தியாக்கெல்லாம் வந்து நிற்கிறாங்க. இப்போ நாங்கள் இப்போ காட்டி இப்போ அந்த அக்கா வந்துட்டு என்ன சொல்ல போகிறா இது சொல்ல போகிறான்னு சொல்லி அந்த முடிவை வந்துட்டு நாங்கள் காத்திருந்து பார்க்கலாம். இதோ இப்போ எங்களுடைய புதிய உறவுகளுக்கு வந்துட்டு தெரிஞ்சிருக்கா நினைக்கிறேன். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய விற்பனைக்குள்ள வீடு வந்து இதுதான். பாருங்க மக்களே, நான் பாருங்க, இதான் வந்து எங்களோட வீடா, பழைய வீடு எப்படி இருக்கான்னு சொல்லி பாருங்க மக்களே. இந்த இப்போ தான் வந்து இருட்டு இப்போ 6:45 அது நேரம் நல்லா லேட் ஆகிடுச்சு. இப்போ 6:45. ஓ ஓ நேரம் போகிறோம், போகக்கூடாப்பா கடவுளே. சரி ஓகே, அப்போ அந்த அக்காக்களை வந்து நான் கூட்டிகிட்டு வந்து அந்த அக்கா வந்து இன்றைய தினம் வந்துட்டு என்ன முடிவு சொல்ல போகிறேன் இந்த வீட்டுக்குன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி வந்து நாங்கள் பார்க்கலாம். ஓகே பாருங்க மக்களே, பெரிய ஒரு கல்வீடு, இந்த மரம், யா மரம். நான் இப்போ பெரிய மாட்டை போய் அந்த அக்காக்களை கூப்பிடுவோம்.
இப்போ நாங்கள் வந்து எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அனுசியாக்காண்ட வீட்டை என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்ச எங்களோட வீடியோ பார்க்குற ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து அனுசியாக்காண்ட வீடை வந்து வாங்குறதுக்காக வந்து ஒரு
வா வந்து
பார்த்து கொண்டு நிற்கிறாங்க. என்ன
பார்த்து கொண்டு நிற்கிறாங்க. அப்போ இன்றைக்கு வந்து வீடு பார்க்கணும்னு சொல்லி வரப்போயினோம் என்ன வரப்போயினோம்னு சொல்லி நாங்களும் இதில் இந்த இடத்துல வந்து
ம்
டேய் வானம் வருது, வானம் வானம். இஞ்சா தம்பிஞ்சா இப்போ நாள் இப்போ கடுங்குள்ளப்படியாக கிடக்குறாப்பா கடவுளே. தம்பியோ தம்பியோ என்னடாண்டி
இப்போ நாங்களும் வந்து அந்த வீடை கூட்டி கொண்டு வந்து நாங்கள் பார்ப்போம் அவையில.
வீடு பார்க்க வந்த அக்கா வந்து பெண்ணையை திட்ட போகிறான்.
அதுதானே என்ன மிகப்பெரிய பிள்ளைய செய்து போட்ட அனுஷியா அக்கா வந்து உள்துறப்பா கொண்டு வந்துட்டு கேத்துறப்பா வந்து விட்டுட்டு போயிட்டா, விட்டுட்டு வந்துட்டா.
அது என்ன காரியம் பார்க்காது.
உள் உள் அதாவது இந்த வீட்டு உள்ளுக்கே இருக்கிற சிறப்பை நீங்கள் கொண்டு வந்துட்டு கேட்டு
கேட் திறப்ப கொண்டு வந்து உள்ள வீட்டு திறப்ப கொண்டு விட்டுறேன். ரைட். சரி, இப்போதைக்கு அக்காவுக்கு உள்ள வெளியால் காட்டுவோம், நாளைக்கு உள்ளுக்க காட்டுவோம்.
அப்போ ஒன்றும் செய்யல, உள்ளுக்க காட்டுவோமே அக்கா. அப்போ அவங்க வந்து அனுஷியாக்கான வீடு வந்து அவங்களுக்கு தெரியும் தானே.
ஒரு குறையும் இல்லை.
இன்னைக்கு வீடியோவில் பார்த்தவாவாங்க பிடிச்சிருக்காம்.
அக்காவுக்கு வந்து பிடிச்சிருக்காம என்ன?
அந்த உண்மைக்குமே புது வீடு தானே, நான் இப்போ தான் ஆட்கோல் எல்லாம் செய்தது.
ம்
அப்போ சரின்னு சொல்லி அந்த அக்கா வந்து வந்து நிற்கிறா. அந்த வீட்டை வந்து நாங்கள் அவங்களுக்கு காட்ட போகிறோம்.
ஓகே.
அப்படியே போவோம்.
விளக்கால வை வை வை.
அது நாங்கள் வைக்கக்கூடாது, வாங்க வாராக்கெல்லாம் வைக்கும்.
இல்லை, நீ விளக்கால் வச்சா தான் வாங்குற ஆளுக்கு சந்தோஷம்.
சந்தோஷம்.
நன்றி வந்து நன்றி வந்து
சரி சரி.
அது வந்து அக்கா லக்கியான அக்காண்டால் கண்டிப்பாக பிடிக்கும் அக்கா. உங்களுக்கு வந்தோடனே
ஐசக்கா அதை செய்ய வீட்டுக்கா.
நாண்டியே பாருங்க, வயசு போனாக்கள் மாதிரி.
அனுசியா, எனக்கு ஒரு ரகசியம் இருந்தது.
என்னது?
கொம்மார காலில் இருந்து அடையாளம் ஆளி விட்டுட்டடா. ஏன் என்னண்டு போனது?
மாட்டுச்சாணி ஊசி.
இங்க இதெல்லாம் கொடுக்க நாங்கள் எல்லாம் புள்ளி செருக்கி தருவோம் உங்களுக்கு.
ம்.
கண்டிப்பாக நான் வந்து வீடு ஓகே பண்ணி எழுதுகிற கட்டம் வரைக்குள்ள ஒரு கிழமைக்கு முதல்ல வந்து நான் வீடு வந்து
ஓ பிள்ளைலாம்
அனு இல்ல இல்ல அனு குடுக்கைக்கான் செருக்கி தெரியுங்களோ இல்ல புறான் செருக்கி தெரியுங்களோ?
ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தான் கொடுப்பேன்.
இல்ல இல்ல கொடுக்க.
இல்லை, அது கொடுக்கலாம் கையளிப்போம். அப்படியே
இங்க பாருங்க, இந்த வீட்டுக்கு அவ்வளவு நாவூர் இருக்கண்டு இந்த கள்ளி மரம் செத்து போட்டு
சேர்த்து போட்டு
அது வந்து கண்டிச்சு இருந்தா அழியுமாமாக்கா.
ஏண்டா அவ்வளவு கண்ணூர்.
ஓ, அதான் எங்களோட வீடு வா பார்க்குற அக்காவோட நாங்கள் இப்போ காய்ச்சி பண்ணிக்கிறோம்.
வா ஏண்டா வந்து தண்ணிகளை முட்டையில தானே பாலியத்தான் செய்யும்.
இல்லை, அப்படி இல்லை.
Cycle cycle cycle.
போக்கு போக்கு அவ தான் இந்த திரிய போற போக்கு. இந்த விரலி படம் இருக்கு. ஆமா, கேளி எழுத கேள். என் இல்லம் இறை வேண்டுதலின் வீடு. ஆமா சுண்டல்.
ஆஹா, இது வந்து ஒரு ஐயா வந்து ஒட்டி விட்டாரு.
அப்ப வாங்குற ஆசகார் மத்தேயு.
நான் சின்ன வேலைக்கு வாரவர் வரும்போது அந்த ஐயா வந்து ஒட்டி விட்டார். ஆனால் இந்த கேட் வந்து ஆரம்பத்தில் செய்து கொண்டு போட்டதான் அப்போ நல்ல வடிவாக இருந்துச்சு.
ஏன் இப்பயும் அந்த ஒரு இல்லை, எல்லாருமே கேட் செய்து அந்த கலர்கள் வந்து மங்குமே தவிர பிறகு வந்து பெயிண்ட்கள் வந்து ஏற்றலாம்.
நம்மளால
ம்.
உண்மைக்குமே பிளப்பான கேட் இந்த.
ஒரு வருஷம் தான் அது போட்டு
அதுதான். ஆனா உண்மைக்குமே இந்த கேட்டுக்கு வந்து பூட்டு சரியில்லையா, குட்டி பூட்டா கிடக்கு பின்ன.
பெரிய பூட்டாக இருக்கணும் என்ன. ம் ம்
ஆனா நல்ல வீடு, நான் போய் பார்க்கலாம் கண்டிஷன்ல இருக்கும்.
கேட் செய்த மட்டும் மழை வந்து வீடு கேட் நினைப்பு வந்து அழுது நான்.
வீடு போட்டு வீடு போட்டுருவோம், கேட்டு தருவோம் கேட்டு தருவோம் கேட்டு தருவோம்.
அப்போ இப்போ வந்து அக்காவுக்கு நாங்கள் வெளியால் உள்ளுக்குள்ளே காட்டிட்டோம், வீட்டுக்குள்ளே காட்டு
என்னது கழுத நீ உள்ளு தடுமாறாத கதை. வெளியால காட்டிட்டா முள்ளுக்கு இன்னும் காட்டல.
சிறப்பு இல்லை. கண்டிப்பாக காலமைக்கு வந்து அக்காவுக்கு இது எல்லாத்தையும் காட்டுவோம்.
அதான் நாங்க கொந்தூர் எடுப்போம் என்னக்கா.
என்னக்கா குறை நினைக்காதீங்க. அக்கா வந்து குறை நினைக்க மாட்டாங்கன்னு.
சரி, அப்போ.
ஓகே, அப்ப நாங்க வந்து இதுக்காக தான் வந்து இங்க இந்த வந்த நாங்கள். அப்ப அக்கா வந்து மேலோட்டமா வந்து இடத்தை பாத்துட்டீங்களா அக்கா?
அக்காவுக்கு அப்படி ஓகே. அப்புறம் முதலாளி கத்தவங்க அவன் என்ன விட கட்டி அடிக்கிறான்.
அவ இறக்கி விடுங்க முதல்ல ஆள் இருக்கா. பிடிச்சிருக்கோம்.
வீடு தெரியும் தானே?
வீடு அவ வீடியோல பார்த்தவா சரி, உள்ளுக்கா பார்த்துட்டு என்ன மாதிரி என்று சொல்லுங்க.
வீடு தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்க பார்க்கணும் வேணாக்கா. ஓகே,
இப்ப நாங்களும் இந்த வீடியோ முடிச்சுட்டு வந்து போக போறோம்.
நீங்கள் வாங்க, போய் மாட்டோம் வாங்க, போய் மாட்டோம்.
என்ன ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஐயோ,
கண்டிப்பா நாங்களும் இந்த வீடியோ வித்தமண்டா வீடியோ வந்து பதிவு செய்வோம். என்ன விஷயம்?
கண்டிப்பாக பதிவு செய்வோம். அதை விட க்ளீன் பண்ணி கொடுக்குறதே உங்களுக்கு ஒரு பதிவு செய்வோம் வேண்டாம், அப்படி தான் நான் கொடுப்பேன். என்ன
என்னப்பா ஓகே, தம்பி குட்டி மலருது.
சரி, ஓகே தம்பி குட்டி மழுது பாய்.
ஓகே பாய். சரி.